அனைத்து விவசாயிகளுக்கும் கால்நடை ஆர்வலர்களுக்கும் இனிய காலை வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு நம்ம பதிவுக்கு போயிடலாம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்திங்கன்னா குண்டடம் மாட்டுச்சந்தை தான் பார்க்க போகிறோம். இந்த சந்தை வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் டு தாராபுரம் செல்லும் சாலையில் குண்டடம்ங்கிற ஏரியாவில் தான் இந்த சந்தை வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. பிரதி சனிக்கிழமை காலையில் ஒரு 10 மணி அளவில் கேட் ஓப்பன் பண்ணி விடுவாங்க. உள்ளே போனோம்னா ஒரு 2 மணி மட்டும் சந்தை நடக்குன்னு நினைக்கிறேன். விதவிதமாக ரகரகமாக நாட்டு மாடுகள், கலப்பின மாடுகள், காங்கேயம் காளைகள், கன்றுகள், கிடாரிகள்னு விதவிதமாக ரகரகமாக வந்துக்கிட்டு இருக்குது. அது போக ஹெச்எஃப்லேயே கிடாரி கன்றுகள், காளை கன்றுகள்னு எருமைகள் முதல் கொண்டு அனைத்து விதமான மாடுகளும் இந்த சந்தையில் வந்து குறைந்த விலையில் நம்ம வாங்கலாம். என்ன காரணம்னா நேரடியாகவே விவசாயிகள் மற்றும் கால்நடை ஆர்வலர்கள் வளர்த்தி கொண்டாடுறங்காட்டி விலை கொஞ்சம் கம்மியாகவே வாங்கலாம். ஓகே, இந்த சந்தைக்கு நம்ம இன்றைக்கி போயிருக்கோம், எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு விற்பனை விலை நிலவரம் பார்த்துடலாம். மெயின் இங்கே வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு 10 மணிக்கு மேலே போனோம்னா மாடுகள் வந்து உள்ளே வந்து இறங்குறதுக்கு ஆரம்பிச்சிடும். இறங்கினோன்னே டைரெக்டாக நம்ம போய் வாங்க முடியாது. ஒரு மணி நேரம் கழித்து மாடுகள்லாம் ரிலாக்ஸாக ஒவ்வொரு இடத்துல நின்னதுக்கப்புறம் நம்ம போய் வாங்கிக்கலாம். ஓகே நண்பர்களே, அப்படி இன்றைக்கி விலை நிலவரம் எப்படி என்னன்னு பார்த்துடலாம். வாங்க பதிவுக்கு போவோம்.
நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா அருமையான காங்கேய இனத்தை சேர்ந்த காலக்குன்னு ஒண்ணு கொண்டாந்துருக்காங்க. நல்ல துப்பு துப்பு கொழு கொழுன்னு அழகா ஜம்முன்னு இருக்கு. இது ஒரு 14 ரூபா ரேஞ்சு, 15 ரூபா ரேஞ்சு சொல்லிட்டு இருந்தாங்க. 6 மாசத்துக்குள்ளதான் இருக்குன்னாங்க. பால் முடிய இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா மாறிட்டு இருக்கு. இந்த மாதிரி நல்ல இளங்கன்றுகள் வேணும்னாலும் நம்ம குண்டடம் சந்தைக்கு வந்தா வாங்கலாம் நண்பர்களே. நல்ல திமிழ் கட்டும் முகலட்சணத்தோட ஜம்முன்னு இருக்கு. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா அருமையான காங்கேய இனத்தை சேர்ந்த கிடாரி கண்ணு ஒரு 5 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு 6 மாச கண்ணு தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ரேட் டிஃப்ரெண்ட்ல கொஞ்சம் விலை பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனால அப்படியே அடுத்த மாட்டுக்கு போயிடலாம். நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா அருமையான கிடாரி கண்ணு நல்லா கருக்காய் ஏறிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு மாசம் இருக்குன்னு நினைக்கிறேன். சரி, ஒரு வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன். நல்ல கருங்காரை மயிலுன்னு சொல்லலாம். பாக்குறதுனால ஜம்முன்னு இருக்கு. இது வந்து ஒரு 17 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படியே பேசுங்க. என்னங்க பேச்சன்னா பேச மாட்டேங்கிறீங்க? பேசவே தெரியாதாமா? வேலை மோதிக்கிட்டு இருக்காங்க. அப்படியே நம்ம அந்தல போயிருவோம். நம்ம இப்ப பாக்குறது பாத்தீங்கன்னா அருமையான காரி மயிலின்னு விதவிதமா ரகரகமா கொண்டாந்துருக்காங்க. ஒரு 5 மாடு கொண்டாந்துருக்காங்க. அண்ணா வணக்கம். இதெல்லாம் என்ன விலைன்னா வரும்? ஒண்ணு
வளர்ப்புக்கு தாங்க, வளர்ப்புக்கு தானுங்க.
வளர்ப்புக்கு தாங்க. என்ன ரேட்னா வரும்?
இது 40 ரூபா வருங்கண்ணா ஒவ்வொன்று.
செவலை 40 ரூபா. இது காரி
எதுங்க? இது 35 ரூபா வருங்க.
35. மயில எல்லாம் எல்லாமே விரதல் மாடா?
ஆமாங்க.
அதாவது கண்ணு தனியா வித்தாச்சு.
ஆமாங்க, கண்ணெல்லாம் வித்தாச்சு. டேய்,
இந்த பெரிய மாடுனா நல்ல கம்முன்னு இருக்கிறது 55.
இது 55 ரூபா வருங்க.
இந்த மாடு அந்த மாதிரி மாடு இல்லைன்னா உங்களை கான்டாக்ட் பண்ணா வாங்கலாமா, இல்ல சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாம்.
சந்தைக்கு வந்தே வாங்கிக்கலாம். சரி, ஓகேண்ணா. அண்ணா வந்து சந்தைக்கே டைரக்டா வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கங்கிறாரு. சரி, ஓகே. அப்படியே அது போக நம்ம அந்த அளவு ரவுண்டு போறதுக்குள்ள இந்த மாடெல்லாம் விலை முடிச்சு வாங்கி கட்டிட்டாங்க. அருமையான மாடுகள் எல்லாமே சேர்றது. இங்க பாருங்க, இது ஒரு காராம்பஸ்ன்னு நினைக்கிறேன். காராம்பஸ் தான், காராம்பஸ். அதே மாதிரி காரங்காலை ஒன்று நிற்குது. காளைக்கண்ணா கிடாரிங்களா? காளைக்கண்ணு. நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா மயிலை நிறத்துல சேர்ற அருமையான காளைக்கண்ணு வாங்கியிருக்காங்க. ஒரு 8 மாசமான காளைக்கண்ணு. பாக்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு. 13 ரூபா ரேஞ்ச் சொல்லி 10 ரூபாய்க்கு தான் வாங்கினேன்னு சொன்னாங்க. இது எப்படி ரேக்லாக்கு இது யூஸ் பண்றதுக்கு வாங்குறீங்களா? ரேக்லாக்கு. சரி, ஓகே. ரேக்லாக்கோசரம் வாங்கியிருக்காங்க. அப்படியே உள்ள பார்த்தோம்னா இங்க ஒரு காளை இருக்கு. இது என்ன ரேட் வருங்க ஜி? 25. ஒரு வருஷமா ஒன்றரை வருஷம் இருக்குமா? ஒன்றரை வருஷம் இருக்கு. அப்படியே இது பிடிக்கும். நீங்க எப்படி வளர்த்தி எடுத்துட்டு வர்றீங்களா?
ஆமாங்க.
ஒன்றரை வருஷம் கண்டுக்கிறீங்க. வண்டி இது பழக்கிறீங்களா?
இல்லை.
வண்டியெல்லாம் இது பழக்கல, லைட்டா பறவை இருக்குது.
ஆமாம்.
சவலையில சேரும்.
அதே ஒரு 10 ரூபாய் இருக்கு.
ஐயா என்னமோ சொல்லிட்டு போறாரு. அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
9360783132.
இல்ல வண்டி பழக்கத்தோட மாடுகள் எத்தனை ஜோடி இருக்கு?
ஆ இருக்குங்க. அவர்கிட்ட இந்த கார்த்தியன் கிட்ட இருக்குது, இவர்கிட்ட இருக்கு,
எத்தனை ஜோடி இருக்குன்னு தான் கேட்டேன்.
அவர்கிட்ட 2 சோடி இருக்கு. அதெல்லாம் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறாரு.
வியாபாரம் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆமாம்.
தேவைப்பட்டா கான்டாக்ட் பண்ணா வாங்கிக்கலாம்.
ஆ வாங்கிக்கலாம்.
சரி, இந்த மாடு தேவைப்படுற நண்பர்கள் அப்படியே கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா சந்தைக்கு வந்தீங்கனாலும் வாங்கலாம். நல்ல நல்ல மாடுங்கன்னா வந்துட்டு இருக்கு. அப்படியே இந்த மாடுகளை பார்த்துட்டோம். இங்க பாத்தீங்கன்னா லம்பாடி ஒண்ணு வந்திருக்கு, அதை பார்ப்போம். இருங்க இருங்க ஐயா.
இந்த லம்பாடி என்ன ரேட் வரும்?
20 ரூபா சொல்லுங்கண்ணா.
எத்தனை?
20 ரூபா சொல்லுங்க.
20 ரூபா சொல்றீங்க. எத்தனை வருஷமான கண்ணுங்க இது?
இன்னும் ஒரு 8 மாசம் 6 மாசம் இருக்கும், அவ்வளோ.
8 மாசம் 6 மாசம். நீங்க எப்படி வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
இல்லை இல்லை, நான் வாங்கணும்.
வாங்கினது இப்ப இங்க வாங்கினதா இல்ல வேற இங்க வாங்கினதா?
இங்கே வாங்கணும்.
இந்த மாதிரி கண்ணு வேண்டாம் உங்களுக்கு ஆர்டர் பண்ணா வாங்கலாமா? லம்பாடியில வாங்கலாம்.
வாங்கலாம்.
நீங்க என்ன யூஸ்க்கு வாங்கிருக்கீங்க இப்போ?
வாங்க, ரேக்கில்
ரேப்லாக்கு. அப்படியே வண்டி பழக்கத்தோட கண்ணு மாடு வேணுனாலும் கிடைக்குமா?
கிடைக்கும்.
உங்க பேர் போன் நம்பர் சொல்லிருங்க, தேவைப்படுறோம் கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
இப்போதைக்கு இல்லைங்க, தேவைப்படும் போது சொல்லுங்க. இப்போ ஒன்றும் இல்லைங்க.
இப்போதைக்கு கைவசம் இல்லை, இங்க சந்தைக்கு தான் வாங்கிக்கலாம்.
வாங்கி.
சரி, ஓகே. ரெண்டுமே காலக்கண்ணா? செவலை மயிலை ரெண்டு காலக்கண்ணு கொண்டாந்துருக்காங்க. ரெண்டுமே ஜோடி கண்ணுங்களா? இது புடிங்க.
தனித்தனி தாங்கண்ணா. பேச தனித்தனி பேச தனித்தனி தாங்கண்ணா.
எத்தனை மாசம் கண்ணு இருக்குங்க?
கண்ணு ஒரு 8 மாசம் இருக்கு.
பக்கத்துல வாங்குறீங்களா?
அப்படியே புடிங்க.
ஆமாங்க ஆமாங்க.
என்ன ரேட் சொல்றீங்க?
இது
35. ரெண்டு சூட்டி பேத நல்லா இருக்குங்க.
ரெண்டுமே சூட்டி தாங்க.
நீங்க எந்த ஏரியால இருந்து வரீங்க?
காங்கேயம். வாத்து. ஆமாங்க,
சரி, ஓகே. இந்த மாதிரி கன்று வேணா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ண வாங்க.
கான்டாக்ட் பண்ணுங்க.
எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருக்கீங்க?
ஒரு 20 உருப்படி இருக்குது. ஆமாங்க
அடி போட்டே இருக்கு ஒவ்வொருத்தரையுமே.
ஆமாங்க.
19.
அப்படியே நம்பர் சொல்லிருங்க.
99ங்க 52 52ங்க 83 66.
53 66. பேரு
பேர் சூர்யாங்க. சூர்யா.
சூர்யா. சரி, ஓகே.
தம்பி, இது கண்ணு என்ன சொன்ன?
தேவைப்படுற நண்பர்கள் அலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு நேரில் போய் பார்த்து வாங்கிங்க நண்பர்களே.
மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஏங்க நேற்றுக்கு அவங்ககிட்டயே சொல்லி கண்ணு கொண்டாந்த உடனே பார்த்த உடனே டேய் சொல்றது குடும்பம் நல்லா இருக்குடா.
மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவு சந்திப்போம் நண்பர்களே. கண்ணுக்குட்டி ரொம்ப சேட்டைக்காரனாக இருக்கிறேன், இப்போ தான் சூட்டி பார்க்குறேன்னு நினைக்கிறேன். ஆள் நிற்கவே மாட்டேங்கிறான்.